பெண்களே, சமையலறையில் சமைத்த பொருட்களை மூடி வைக்க மறந்து விடுகிறீர்களா? அப்போ உங்களுக்கே தெரியாம இது நடந்திருக்கும். உஷாரா இருந்துக்கோங்க. பச்சிளம் குழந்தைகள் இருக்கும் வீட்டில் பெண்கள் அடிக்கடி பால் காய்ச்சுவது உண்டு. அப்படி காய்ச்சும் பொழுது சில சமயம் தேவையான பாலை எடுத்துக்கொண்டு மீதம் இருக்கும் பாலை கிண்ணத்தில் அப்படியே திறந்து வைத்திருப்பார்கள் மறந்துவிட்டு. சில மணி நேரங்கள் கழித்து போய் பார்த்தால் பால் அப்படியே தான் இருக்கும். அது என்ன ஆகி இருக்க போகுது என்று நாம் அந்த பாலை காய்ச்சி மறுபடியும் குழந்தைகளுக்கு கொடுப்பது உண்டு, அல்லது நீங்களும் குடித்திருக்கலாம். பல பெண்கள் ஜாக்கிரதையாகத்தான் இருக்கிறார்கள். இருந்தாலும் மறக்கும் சில பெண்களுக்கு தான் இந்த பதிவு. அதாவது ஒரு பெண் சமூக வலைதளங்களில் ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தார். அதில் அவர் சிறிது பாலை மறந்து சமையலறையில் அப்படியே கிண்ணத்தில் திறந்து வைத்திருக்கிறார். அதை எப்பொழுது அவர் என்ன பண்ணுவதும் கிடையாது என்று கூறினார். இருந்தாலும் மறதி என்பது மக்களுக்கு இயல்புதானே. அப்படி திறந்து வைத்திருக்கும் பாத்திரத்தில் பல்லி அழகாக போய் குடித்துக் கொண்டிருக்கிறது. அந்த பல்லி பாலை அறிந்துவிட்டு மீண்டும் சென்றுவிடும். அது நமக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. திடீரென்று அவர் உள்ளே சென்றவுடன் யதார்த்தமாக பார்த்திருக்கிறார். அதை வீடியோவும் எடுத்து இதுபோல் உங்கள் வீட்டிலும் நடக்க வாய்ப்பிருக்கிறது, எனவே ஜாக்கிரதையாக இருங்கள் மக்களே என்று கூறுகிறார். இதை பார்க்கும் பொழுது நம் வீட்டிலும் நடந்திருக்குமோ என்று பல பெண்களுக்கு அச்சமாகத்தான் இருக்கும். பால் மட்டுமல்ல, எப்பொழுதும் சமைக்கும் பொருட்களை மூடி வைத்து பழகுங்கள். ஏனென்றால் பல்லியோ பூச்சியோ அதில் வந்து இறந்து கிடந்தால் நமக்கு தெரிந்துவிடும். அந்த பொருட்களை நாம் கீழே கொட்டிவிடுவோம். ஆனால் உயிருடன் வந்து குடித்துவிட்டு மீண்டும் சென்றால் நமக்கு எப்படி தெரியும்? அந்த பாலை குழந்தைகளுக்கு கொடுத்தால் என்ன ஆகும் நிலைமை? யோசித்து பாருங்கள்.
எனக்கே இது ரொம்ப ஷாக்காக இருக்குங்க. பாருங்கள், ஊருக்கு போயிட்டு ஒன் வீக் கழிச்சு தான் வந்தேன். வந்துட்டு வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு சரி ஒரு காஃபி போட்டு குடிக்கலான்னு குடிச்சிட்டு கொஞ்சம் காஃபி இருந்தது, நான் வச்சுட்டு வந்து மறந்துட்டு வந்துட்டேன், மூடி வைக்காமல் வந்துட்டேன். நான் இந்த மாதிரி பண்ண மாட்டேன், மறந்துட்டேன். இப்போ எவ்வளோ நேரம் கழித்து நான் லைட்டை போடுறேன் கிச்சனில். பாருங்கள் என்ன பண்ணிகிட்ருக்குன்னு. அப்போ இப்படி தானேங்க நம்ம எந்த சாப்பாட்டு பொருளையும் திறந்து வைக்கிறோம், மறந்து திறந்து வச்சுட்டு வருவோம், கரண்டி உள்ளே போட்டு மூடி வைக்கிறாங்க. நான் அப்படிலாம் பண்ண மாட்டேன். நிறைய வீட்டில் அதெல்லாம் செய்கிறாங்க. ஃப்ரிட்ஜில் வந்து மாவு எல்லாமே ஓப்பன் பண்ணி வைக்கிறாங்க, அதுவும் தப்பு தான். இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுங்க. பாருங்கள், குழந்தைங்க இருக்கிற இடத்துலலாம் பாலெல்லாம் காய வைக்கிறாங்க. காய வச்சுட்டு பால் பாத்திரத்தை எல்லாம் சரியாக மூடாமல் வைக்கிறது, இந்த மாதிரிலாம் நிறைய நடக்கும். பாத்திரங்களே நம்ம வந்து வாஷ் பண்ணாலும் திருப்பி யூஸ் பண்ணுறப்போ மறுபடியும் ஒரு தடவை வாஷ் பண்ணிட்டு தாங்க யூஸ் பண்ணணும். பாருங்கள், அதெல்லாம் வந்து எப்படி சொல்கிறது, ஆபத்து தான். சுத்தமாக இருக்கிறது தாங்க நல்லது. பாருங்கள்.
இதை ஏன் நான் சொல்கிறேன்னா, தயவு செஞ்சு இந்த மாதிரி யாரும் பண்ணாதீங்க.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.